ஒரு மேபி ஒரு 50% தான் வந்து பேச்சுலர்ஸ் வந்து aerospace இன்ஜினியரிங்ல இருப்பாங்க.
ம், ம்.
மற்ற எல்லாரையும் பார்த்தீங்கன்னா நெக்ஸ்ட் வந்து Mechanical, நிறைய Mechanical இன்ஜினியரிங் வந்து அண்டர் கிராஜுவேட்ல எடுத்து படித்த ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய இருப்பாங்க. ஈவன் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங்ல இருக்காங்க. அப்புறம் கண்ட்ரோல் இன்ஜினியரிங், இன்னும் இன்ஸ்ட்ருமெண்டேஷன் இன்ஜினியரிங், அப்புறம் Civil engineering.
ம். இன்ஸ்ட்ருமென்டேஷன்.
So இதுலலாம் நீங்கள் அண்டர் கிராஜுவேட் பண்ணவங்க எல்லாருமே எடுக்க வருவாங்க.
ம்.
ஈவன் நான் என்ன சொல்லுவேன்னா, ஃபேக்கல்டி மெம்பர்ஸ் கூட நிறைய பேர் அவங்களோட அண்டர் கிராஜுவேட் வந்து ஏரோஸ்பேஸில் கிடையாது ஆக்சுவலாக. அது ரொம்ப நல்ல விஷயமும் கூட. ஏன்னா வந்து அவங்களோட ஏரியாவோட எக்ஸ்பர்டைஸையும் வந்து ஏரோஸ்பேஸோட எப்படி வந்து மர்ஜ் பண்ணுறது, அப்படி பண்ணும் போது நிறைய புது ஐடியாஸ் வரும். அந்த இன்ஜினியரிங்ல யூஸ் பண்ற சில மெத்தட்ஸ் அதெல்லாம் வந்து aerospace இன்ஜினியரிங்ல வந்து நம்ம அப்ளை பண்ணலாம். ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வந்து ஓப்பன் ஆகும்.
ம்.
எல்லாரும் வந்து வேற வேற இடத்துல இருந்து வந்து சேரும் போது அந்த டிபார்ட்மெண்ட் வந்து ரொம்ப நல்லா போகும்.
ம்.